Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, ஆனி மாதம் ஐந்தாம் நாள். அஷ்டமி திதி காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை, அதன் பிறகு நவமி திதி. உத்திரட்டாதி நட்சத்திரம் இன்று இரவு பதினோரு மணி பதினேழு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புதனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக, யோக நாளாக இவர்களுக்கு அமைகிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஏதேனும் ஒரு பொருளை வாங்குவதற்கோ விற்பதற்கோ இது உகந்த நாளாகவும் அதன் மூலமாக பணவரவுகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாகவும் அமைகிறது. அதை போலவே இவர்கள் அனைவருக்குமே ஏதேனும் ஒரு விதத்தில் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம், சொந்த வாழ்க்கை போன்ற அமைப்புகளில் புதிய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய சுப நாளாக அமைந்திருக்கிறது இன்று. மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து விரைய செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. அதுலேயும் குறிப்பாக சனி சந்திர சேர்க்கை ஏற்பட்டிருக்கின்றதால ஏதாவது ஒரு சூழ்நிலையில தவிர்க்க முடியாத செலவுகள், இந்த மாதிரி செய்யலாம்னு நினைச்சேன், ஆனால் அது இந்த மாதிரி முடிஞ்சு அதில் ஒரு பத்து ரூபா காலி ஆகி போச்சு என்கின்ற மாதிரியான அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. குறிப்பாக மேற்கு திசை பயணங்கள் இருக்கும். மேற்கு திசையிலிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். நம்முடைய மாநிலத்திலிருந்து கேரள மாநிலம் போன்ற அமைப்புகளுக்கு போகிறது, நம்முடைய மாவட்டத்திலிருந்து மேற்கு மாவட்டத்துக்கு போகிறது என்பது மாதிரியான மேற்கு திசை மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டுங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டிகளின் மூலமாக ஏதாவது மன கஷ்டம் வரக்கூடிய சூழல். நம்ம ஒன்று நினைச்சிருந்தோம்னா தாத்தாவோ பாட்டியோ அது இல்லைங்க, இப்போ செய்ய மாட்டேன், இந்த சொத்தை இப்போ எழுதி கொடுக்க மாட்டேன், உனக்கு வந்து உன்னுடைய ஒரு செட்டிலைட்டு நீ வந்து கொஞ்சம் செட்டில் ஆனதுக்கப்புறம் அல்லது பக்குவம் வந்ததுக்கப்புறம் எழுதி கொடுக்குறேன் என்பது மாதிரியாக நம்முடைய விருப்பத்திற்கு மாறாக மூதாதையர்கள் என்று சொல்லப்படக்கூடிய தாத்தாவோ பாட்டியோ நம்முடைய கருத்தை மறுப்பது போன்ற அமைப்புகள், அதன் மூலமாக கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள்லாம் வரக்கூடிய அமைப்பு இன்றைக்கு மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனால் அது எல்லாமே ஒரு மூணு மணி வரைக்கும் கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கும். மனசும் சந்திரன் சனி சேர்க்கின்றால எதை செய்கிறது ஏது செய்கிறது என்கின்ற மாதிரியான சில சூழல்கள் இருந்தாலும் கூட அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய தன்மைகள் பிற்பகல் மூன்று மணிக்கு பிறகு வருவதால் மாலைக்கு பிறகு எல்லாம் சரியாகி விடக்கூடிய நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடத்துல இன்றைக்கு சனி சந்திர சேர்க்கை. மூன்று ஒன்பது கூடியவர்கள் இன்றைக்கு பதினோராம் இடத்துல சேர்ந்திருப்பது மிகப்பெரிய நல்ல யோக அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு புணர்வு யோகமாக இந்த அமைப்பு அமையுங்க.
எல்லா நிலைகளிலும் இன்றைக்கு உதவியாளர்கள், வேலைக்காரர்கள் நல்ல விதமாக கை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஒரு வேலைக்காரர் புதுசா அமையிறது, ஒரு உதவியாளர் புதுசா அமையிறது. ரொம்ப நாளா தனியா தாங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், தனியா தான் தொழில் நடத்திக்கிட்டு இருக்கிறேன், என்னோட கூட என்ன ஒரு நாலு பேர் இருந்தாங்கன்னா அது ஒரு நல்ல விதமாக தொழில் முன்னேற்றத்திற்கு அமையும் என்கின்ற நல்ல வேலைக்காரர்களை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றிலிருந்து ஒரு பத்து நாட்களுக்குள் நல்லவைகள் அமையக்கூடிய ஒரு யோக முதன்மை நாளாக இந்த நாள் அமையுங்க. எல்லா நிலைகளிலையும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. சட்ட ரீதியிலான போராட்டங்களுக்கு வெற்றிகள் இருக்கக்கூடிய அமைப்பு, முயற்சிகள் பலிக்கக்கூடிய அமைப்பு. வியாபாரம் தொழில் அமைப்புகள்ல இதுவரைக்கும் கஷ்டப்பட்டது போக இனிமே ஒரு அஸ்திவாரம் கிடைச்சிருச்சு, காலை ஊண்டிட்டோம், இனிமே படிப்படியாக முன்னேற்றமும் பொருளாதார லாபமும் இருக்கும் என்பதை மனம் உணரக்கூடிய நல்ல நாள் ரிஷபத்திற்கு இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான ரெண்டு கூடிய சந்திரன் இன்றைக்கு பாக்கியாதிபதியோடு சேர்ந்து இரண்டு ஒன்பது கூடியவர்கள் ஜீவனத்துல சேர்ந்திருக்கிறது மிகப்பெரிய முன்னேற்றம். இதுவரைக்கும் பணம் வர்றதுக்கு இருந்து வந்த தடைகள்லாம் விலகக்கூடிய அமைப்பு. வேலையில கூட இன்னைக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். ஒரு டார்கெட் வேலையில போய் மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்க இதை பண்ணுனா தான், இதை பேசினா தான், இதை செஞ்சாதான் மாச சம்பளம், வார சம்பளம், தினக்கூலி என்கின்ற மாதிரியாக இதை செய்தால்தான் என்கின்ற கண்டிஷனோடு நிபந்தனையோடு இருக்கக்கூடிய வேலைகள்லாம் உங்க மனசுக்கு ஏத்தாற் போல ஒரு லிபரலாக மாறக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு வேலை தொழில் வியாபார அமைப்புகள்ல சர்வ நிச்சயமாக உண்டுங்க. பணம் வர்றதுக்கு இது வரைக்கும் இருந்து வந்த வழிகள் அடைக்கிறது அடைச்சதெல்லாம் இன்னைக்கு திறந்து விடப்படக்கூடிய சூழல்கள் உண்டு. ரெண்டு ஒன்பது குடையவர்கள் வலுத்திருக்கிறதுனால கடனை அடைக்கக்கூடிய அளவிற்கு அதிக வருமானங்கள் வரக்கூடிய நாளாகவும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றிலிருந்து ஒரு இருபது நாட்களை கண்டிப்பாக சொல்லலாம். ஏதாவது ஒரு சூழ்நிலையில பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்படும், நிரந்தர வேலை அமைப்பும் கிடைக்கும். அதுதான் இன்னைக்கு ஒரு பெரிய விஷயம். ஒன்பதாம் அதிபதியோடு போய் சேர்ந்திருக்கிறார் இல்லையா, ஒரு டெம்பரவரி வேக்கண்ட்ல இருந்தவங்க எல்லாருக்குமே நிரந்தரமான வேலை அமைப்புகள் இந்த துறையிலேயே போலாம் என்கின்ற நம்பிக்கைகள் கிடைக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டிலிருந்து விலகி ஒன்பதாம் இடத்திற்கு மாறி இருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. தேய்பிறையாக இருந்தாலும் கூட அவர் குருவின் வீட்டில் உட்கார்ந்துருக்கிறதுனால மனசு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். கடந்த ரெண்டு நாட்களாக இருந்து வந்த குழப்பங்களுக்கு இன்றைக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கணவனும் மனைவியும் இன்னைக்கு ஒரு இணக்கமான உறவுகள்ல இருப்பீங்க. ஏன்னா ஏழாம் அதிபதியும் ராசிநாதனும் இன்றைக்கு ஒன்றாக இணைந்திருக்கிறதுனால ஒருமித்த கருத்துன்னு சொல்றாங்கல்ல, நான் என்ன நினைச்சேனோ அதையே மனைவி சொல்லிட்டாங்க, நான் என்ன நினைச்சேனோ அதையே புருஷன் சொல்லிட்டாரு என்கின்ற மாதிரியாக, நான் பேச நினைப்பதற்குள்ள நீ அதை பேசிட்டே என்கின்ற மாதிரியான ஒற்றுமை உணர்வுகள் வரக்கூடிய, இதன் மூலமாக குடும்பத்துல நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இளைய பருவத்தினருக்கு இன்னைக்கு நட்புகளால ஏதேனும் ஒரு உதவிகள் கண்டிப்பாக இருக்கும். நண்பரோட சேர்ந்து இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் என்ற அமைப்பு, அப்பா மீது இருந்து வந்த ஒரு கருத்து வேறுபாடுகள் விலகக்கூடிய தன்மை, சொந்த ஊரிலிருந்து வரக்கூடிய நல்ல தகவல்கள், வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருந்துகிட்டு இன்னும் ஊருக்கு திரும்பி வரமாட்டேன் அப்படின்னு அடம்பிடிச்சுக்கிட்டு இருக்கிற குழந்தைகள் ஊருக்கு வருவதற்கு சம்மதிக்கக்கூடிய அமைப்புகள் என்ன கடகத்தின் மேன்மைகள் இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறையக்கூடிய சந்திராஷ்டம நாள். கூடுதலாக அவர் ஆறாம் அதிபதியோடையும் சேர்ந்து அங்கே எட்டுல மறையிறாரு. எப்பவுமே சும்மாவே எட்டாம் இடத்துல சந்திரன் மறைஞ்சாலே கொஞ்சம் குழப்பங்கள் வரும். அதுவும் இப்ப சனி கூட சேர்ந்து மறையிறாரா, இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இவரை நம்பலாமா அவரை நம்பலாமா, அல்லது நமக்குள்ளேயே இப்படி நடக்குதே அப்படி நடக்குதேன்ற இந்த ரெண்டு நாள் மட்டும் கொஞ்சம் கடினமான குழப்பங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் சிம்மராசிக்காரர்களுக்கு அமையுது. என்னங்கையா செய்யறது? குடும்பத்திலேயோ வேலையிலேயோ தொழிலையோ பட்டத்திலேயோ பதவியிலேயோ எதுலேயுமே ஒரு முடிவெடுக்காம கொஞ்சம் பார்த்து ஒத்தி வைக்கலாம். ஐயா சில நேரங்களில் இப்படிமா நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு ஒத்தி வைக்க முடியும் அப்படின்னு சொன்னா, ஜோதிட மூல நூல்கள் இந்த மாதிரி நேரங்களில் தான் கொஞ்சம் தவறான முடிவு, அடுத்தவர்கள் சொல்லக்கூடிய தவறான கருத்துக்களை நம்பக்கூடிய தன்மைகள்லாம் இப்பத்தான் வரும் அப்படிங்கிறத காட்டிடுது. ஆகவே நல்லவர் கெட்டவர் எவரையும் நம்பாமல், நல்லவர் கெட்டவர்னு அவரை பற்றிய ஒரு முடிவெடுக்காமல் ஒரு இரண்டு நாட்கள் மனதை அப்படியே முடிவை அப்படியே ஒத்தி வைக்கக்கூடிய நாட்களாக, சந்திராசிரம நாட்களாக, சனி சந்திரன் சேர்ந்த புணர்வு தோஷம் ஏற்பட்டிருக்கக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் அமைஞ்சிருக்குங்க. ஆக பொறுமையான சில விஷயங்கள். சிலருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வார்த்தைகளில் கூட ஒரு வித்தியாசமாக வந்துடும். அட போயா நீ போயா நீ வாயா அப்படிங்கிற மாதிரியாக ஏண்டா இதை இப்படி பேசணும் என்கின்ற அமைப்பு பேசியதற்கு பிறகு ஏற்படும் என்பதால் வார்த்தைகளிலும் கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு லாபாதிபதி ஏழாம் இடத்தில் சனியோடு இருப்பது மிகப்பெரிய யோகா அமைப்புகள். ஏழு ஐந்து பதினொன்று போன்ற இடங்கள் இன்றைக்கு நல்ல விதமாக ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்புகளில் மனைவி கணவனால் லாபம் அல்லது குழந்தைகளால் ஒரு மேன்மை ஒரு புகழ் போன்ற அமைப்புகள் கிடைக்கக்கூடிய, என் புள்ள இப்படி செஞ்சிருக்கு பார், என் பிள்ளை நல்லா படிச்சிருக்கு, என் பிள்ளை நல்லா வேலை செஞ்சிருக்கு, என் பிள்ளை இந்தவருக்கு நல்லா உதவி செஞ்சு ஒரு பேரை எடுத்துட்டு வந்திருக்கு என்பது மாதிரியான பிள்ளைகள் மூலமாகவோ வாழ்க்கை துணை மூலமாகவோ ஒரு பெருமித உணர்வுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்கும் அமைஞ்சிருக்குங்க. ஒரு பெரிய முன்னேற்றமோ மாற்றமோ வருவதற்கான ஒரு அடிப்படை அம்சங்கள் அறிமுகமாகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு புதிய நட்புகள் உருவாகக்கூடிய அமைப்பும் உண்டு. இன்றைக்கு அறிமுகம் ஆகக்கூடியவர் மூலமாக ஏதேனும் ஒரு சூழ்நிலையில பின்னாடி லாபங்கள் வரக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுகின்றன. அம்மாவால கொஞ்சம் மன கஷ்டங்கள் இருக்கும், அல்லது தூர இடத்துல இருக்கின்ற அம்மாவை பற்றி கொஞ்சம் கவலைகள் இருக்கும். அம்மா என்ன செய்யறாங்களோ ஏது செய்யறாங்களோ, அங்கே இருக்கிறவங்களுக்கு எதனா கஷ்டங்கள் இருக்கோ, நமக்கு தெரியக்கூடாது, நம்ம தெரிஞ்சா நம்ம கஷ்டப்படுவோன்றதுனால மறைக்கிறாங்களோன்ட்டு காலையிலிருந்து மத்தியானம் வரைக்கும் பெரும்பாலான கன்னிராசிக்காரர்களுக்கு தாயை பற்றிய எண்ணங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கும். ஓரளவிற்கு நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது இன்று.
துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான சந்திரன் இன்றைக்கு பஞ்சமாதிபதி சனியோடு யோகரோடு சேர்ந்திருக்கக்கூடிய அருமையான யோகம் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. அதிர்ஷ்டமும் தொழிலும் இணையக்கூடிய நாளுங்க அந்த நாள். இந்த ரெண்டு நாள்ல தொழிலில் வரக்கூடிய எண்ணங்கள், தொழிலில் வரக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் சூப்பராக இருக்கும். தொழிலை இடம் மாற்றலாமா, மேலே இருந்து கீழே கொண்டு போகலாமா, கீழே இருந்து மேலே கொண்டு போகலாமா, தெருமுனைக்கு கொண்டு போகலாமா, கடையவே மாற்றிடலாமா, இந்த இடத்த சிட்டிக்குள்ளே கொண்டு போகலாமா, சிட்டிக்கு வெளியே கொண்டு போகலாமா என்கின்ற மாதிரியாக செய்யக்கூடிய தொழிலில் ஏதாவது ஒரு நல்ல மாற்ற சிந்தனைகள், எண்ணங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மனசுல இயற்கையாகவே நல்லவைகள் வரும் அப்படின்றதுனால இன்றைக்கும் நாளைக்கும் ஏற்படக்கூடிய புதிய எண்ணங்கள், சிந்தனைகளை அப்படியே நீங்கள் அமுல்படுத்தினால் தொழில் நல்ல முன்னேற்றமா இருக்கக்கூடிய ஒரு சுபநோக சுபயோக நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கடன் தொல்லைகள் அப்படியே தீரும். எதிரி தொல்லைகள் கூட கொஞ்சம் விலகும். எதிரியும் நண்பனாகக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டுங்க. எதிரி கூட நண்பனாக வரக்கூடிய அமைப்புகள்ல பெரிய அளவில், அதாவது நம்மை பற்றி தவறாக நினைத்து கொண்டிருந்த ஒருவருக்கு இன்றைக்கு நம்மை பற்றிய உண்மை புலப்பட்டு நமக்கு சாதகமாக அவர் மாறக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சந்திரன் இன்றைக்கு பஞ்சமஸ்தானத்துல மூன்று நான்கு அதிபதியோடு இருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. மிகப்பெரிய நன்மைகள் உள்ள இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள்னு என்ற இந்த நாளை சொல்லலாம். குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். குறிப்பாக பெண் குழந்தைகளை பற்றிய கவலைகள் இப்போது தீரும். தூர இடத்திற்கு பெண் குழந்தைகளை அனுப்பணுமா, பெங்களூருக்கு போகணுன்றாங்க, மெட்ராஸில் போய் வேலை செய்யணுன்றாங்க, நம்ம இருக்கிற இடத்துலேருந்து முந்நூறு கிலோமீட்டர், ஐநூறு கிலோமீட்டர், ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி போய் வேலை கிடைச்சிருக்கு, அல்லது அவங்க வேலை செய்கிறது படிக்க போகிறதே அப்படித்தான் விரும்புகிறாங்க. இந்த காலம் கெட்டு கிடக்கக்கூடிய அமைப்புகளில் பெண் குழந்தைகளை தனியாக எப்படி அனுப்புவது என்பது போன்ற இரட்டை சிந்தனைகளோடு இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்கார பெற்றோர்களுக்கு அப்படிலாம் ஒன்றும் ஆகாதுங்க, நம்முடைய குழந்தைகள் கட்டுப்பாடானவர்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கை வரக்கூடிய அமைப்புகள் இருக்கும் சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எத்தனை நாள் தான் குழந்தைங்களை பொத்தி பொத்தி நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறது, நம்ம கை கைக்குள்ளேயே வச்சுக்கிறது. அவர்களும் உலகத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அப்படியே வெளியே அவர்களை அனுப்பித்தானே ஆக வேண்டும் என்கின்ற மாதிரியான ஒரு முற்போக்கு சிந்தனைகள் இப்போது விருச்சிகராசிக்காரர்களுக்கு வரும். அந்த சிந்தனை தவறாக இல்லாமல் அதற்கேற்ப பிள்ளைகளும் நல்ல விதமான ஒரு பதில் எதிர்வினையை கொடுக்கக்கூடிய ஒரு சுபயோக நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு அட்டமாதிபதி நான்காம் இடத்துல இருக்கிறார். வீடு வாகனம் பற்றிய விஷயங்கள்ல ஏதாவது ஒரு மாதிரியான ஒரு குழப்பங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக இன்றைக்கு கொத்தனாரையோ என்ஜினியரையோ யாரையோ நம்ப தேவையில்லாத நாளாக இந்த நாள் இருக்கும். பத்து ரூபாய்ன்னு ஆரம்பிச்சிருப்பீங்க, அது ஐம்பது ரூபாயில வந்து நிற்கும். பத்து ரூபாய் பொருளை வந்து இன்றைக்கு இருபது ரூபாய்க்கு வாங்கணுமா, அல்லது உண்மையிலேயே நம்மளுடைய நல்ல குணத்தை இவங்க ஏமாத்து அதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்களா என்கின்ற மாதிரியாக வீடு வாகனம் போன்ற விஷயங்கள்ல தன்னுடைய சுகம் சார்ந்த விஷயங்கள்ல ஏமாற்றங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆனாலும் மத்தியானம் மூணு மணிக்கு பிறகு கொஞ்சம் அப்படியே சுதாரிச்சுக்கிட்டு தான் எல்லாத்தையும் செய்வீங்க.
அம்மாவை பற்றிய கவலைகள் இன்றைக்கு கொஞ்சம் உண்டு. அம்மாவுக்காக ஏதாவது மருத்துவ செலவுகள், வயதான அம்மா வந்து நம்மளை ஏதாவது ஒன்று சொல்றது, என்னடா நீ தான் இருக்கிறதே பிள்ளைங்க, நீ தான் ஒன்று ஒரு பிள்ளை அல்லது ரெண்டு பிள்ளை, இருக்கிறது ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு நீ தான் பக்கத்தில் இருக்கிற, அம்மாவை கவனிக்க மாட்டியா என்கின்ற மாதிரியாக பதில் சொல்ல முடியாத கேள்விகளை தாய் கேட்க, தாய்க்கு என்ன பதில் சொல்வது என்பது போன்ற, ஏன்னா அம்மா கேட்கறது கரெக்டாக தானே இருக்கு, நம்ம என்னத்தை பதில் சொல்றது, அதே நேரத்தில் நம்முடைய சூழ்நிலையும் இப்படி இருக்கே என்கின்ற மாதிரியாக குழப்ப நிலைகளுக்கு கொண்டு செல்லக்கூடிய நான்காம் பாவகத்தின் ஏதாவது ஒரு கெடுபலன்கள் சார்ந்த விஷயங்கள்ல மனம் அமைதி இழந்திருக்கக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு கலத்திர ஸ்தானாதிபதியான சந்திரன் இன்றைக்கு மூன்றாம் இடத்துல அபாரமான அமைப்புல நல்ல விதமாக இருக்கிறார். ஒன்று ஏழு கூடியவர்கள் இன்றைக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறாங்க. கணவனும் மனைவியும் இணைந்து செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் இன்னைக்கு சக்சஸா இருக்கும். ஒரு வீட்டுக்காரர் இன்னைக்கு வீட்டுக்காரம்மாட்ட ஒரு ஐடியா கேட்டுக்கிறது, வீட்டுக்காரம்மா கணவன்கிட்ட என்னங்க இதை இப்படி செய்யலாம், இந்த மாதிரி ரெண்டு பேருமே கருத்தொருமித்து ஈகோவை விட்டு கொடுத்து இன்னைக்கு இணைஞ்சு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையிலேயே இல்லாத அளவிற்கு ஒரு பெரிய மாற்றங்கள், பெரிய முன்னேற்றங்கள், பணம் வருவதற்கான சில அமைப்புகள். எதற்கும் இன்றைக்கு மனைவியிடம் ஒரு வார்த்தை கேட்டு விடலாம், எதற்கும் இன்றைக்கு கணவரோடு ஒரு ஒத்து ஒத்து போயிடலாம் என்கின்ற மாதிரியான ஒரே சிந்தனை உள்ள கணவன் மனைவி அனைவருக்குமே இன்றைக்கு மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மனைவியுடைய ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, அவங்களுடைய பொருளாதார நிலைமை, அவங்களுக்கு சரியாக வேலை இல்லை, ஆனால் ஏற்கனவே இருக்கிற வேலையில் அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறாங்க, பாவம் வீட்டிலையும் வேலை செய்கிறாங்க, சாயந்தரம் ஆனால் ஆஃபீஸ்லேயும் வேலை செஞ்சு வீட்டுக்கும் வந்து அங்கேயும் வேலை செய்யக்கூடிய சூழல்கள் என மனைவியை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு சரியான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. குடும்பம் சந்தோஷமாக ஒற்றுமையாக இருப்பது எப்படி என்கின்ற சில விஷயங்கள், ஞானோதயங்கள் உங்களுக்கு தோணக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்துல இன்றைக்கு சனி சந்திர சேர்க்கை ஏற்பட்டிருக்கின்ற வார்த்தை தடுமாற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஏதேனும் ஒரு சூழ்நிலையில டக்குன்னு கொஞ்சம் கோபம் வந்து எதையாவது பேசிவிடக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக இன்றைக்கு கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆக மத்தியானம் மூன்று மணி வரைக்கும் கொஞ்சம் எதிலும் பொறுமை நிதானங்கள் தேவைப்படுகின்ற நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் பண வரவிற்கு எந்த விதத்திலும் தடை இருக்காது. ராசிநாதனோடு இன்றைக்கு சந்திரன் சேர்ந்திருக்கிறார் இல்லையா, கலக்க அமைப்புகள் இருக்கக்கூடிய நிலைமைகள்ல இருந்தாலும் கூட கடந்த ரெண்டு நாட்களாகவே மனசு கொஞ்சம் அப்படி ஒன்றும் சரியாக இல்லையே, இப்படி இருக்கே அப்படி இருக்கே என்பது போன்ற எண்ணங்கள் இருந்தாலும் பணவரவுகள் வந்து பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். பணம் தானங்க அடிப்படை விஷயமாகவே இருக்கிறது. ஒரு கடனே இருக்குது, அந்த கடனை எப்படி தீர்க்கிறது? பணத்தை கொடுத்து தானே தீர்க்கிறோம். ஆக ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு முன்னேற்றம் இருந்தால் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், தனிப்பட்ட முறையில் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கூட சமாளித்து கொள்ள முடிகிறது இல்லையா? அந்த அளவிற்கு தனிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் பணம் வந்து பொருளாதார முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய, பணம் வரக்கூடிய வழி அமைப்புகளை அப்படியே நாம் அடையாளம் கண்டுபிடிக்கக்கூடிய சுப நாளாகவே இந்த நாள் கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க.
சிலருக்கு காலையிலிருந்து கருத்து வேற்றுமைகள் இருந்தாலும் கூட மாலைக்கு பிறகு யாரோடு சண்டை போடுகிறோமோ அவரோடே சேர்ந்து கொள்ளக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே சனி சந்திர சேர்க்கை ஏற்பட்டிருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஐந்தாம் அதிபதி இன்றைக்கு ராசியில் இருப்பது ஒரு நிலையில ஜென்மச்சனிக்கு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. கேந்திரங்களில் இன்றைக்கு கிரகங்கள் இருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பாகவே ஜென்மச்சனியில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அமையும். இளைய பருவத்தினருக்கு இன்றைக்கு நல்லது எது கெட்டது எதுன்றதை அடையாளம் காட்டப்படக்கூடிய சில விஷயங்கள் நடக்கும். அதுவும் பெண்வழி உறவுகளால் இன்றைக்கு சோதனைகளை அனுபவித்தவர்களுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அக்கானாலேயோ தங்கச்சினாலேயோ அல்லது சித்தி பெரியப்பா மக்கள் இவர்கள் மூலமாக, அல்லது சித்தியே பெரியம்மாவே நம்மளை பற்றி கொஞ்சம் தப்பாக எடுத்துக்கிறது, கூட பிறந்த அக்கா தங்கச்சிகள் இதற்கு செய்ய மாட்டேன் அதற்கு செய்ய மாட்டேன் என்கின்ற மாதிரியாக பெண்வழி உறவுகளின் மூலமாக கடந்த மூன்று மாத காலமாக சோதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே விட்டு கொடுத்து போவதன் மூலமாக, பெண்வழி உறவுகள் கொஞ்சம் சொல்வதை கேட்பதன் மூலமாக இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு வரும் என்கின்ற ஒரு மனசு உணரக்கூடிய நல்ல சம்பவங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு குழந்தைகளால ஏதேனும் விரயங்கள் இருக்கக்கூடிய சூழல் உண்டு. கல்வி கட்டணம் போன்ற விஷயங்கள், அல்லது அவங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறது, அவங்களுக்கு ஷூ எடுக்கிறது, இந்த மாதிரியான ஏதேனும் கைக்கு அடங்காமல் கொஞ்சம் கூடுதல் செலவு வந்தாலும் கூட பரவாயில்லை, குழந்தைகளுக்காகத்தானே செலவு செஞ்சோம் என்கின்ற மன திருப்தியும் இருக்கக்கூடிய சுப நாள் அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல கேள்வி என்னன்னா, ராசியின் அடி அடிப்படையிலான இன்னொரு கேள்வி. ஐயா, இந்த ராசியில பிறந்தவங்க இந்த ராசிக்காரரை திருமணம் செய்து கொண்டா ஆஹா ஓஹோன்னு இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்களே, இந்த மாதிரியான ராசி பொருத்தம்னு நீங்க இதை எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது இந்த ராசிக்காரர்களை திருமணம் செய்து கொள்வதால் அவர்களுடைய பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நன்றாகவே இருப்பார்கள் என்கின்ற மாதிரியாக ஏதாவது ஜோதிடத்துல இருக்குதா அப்படின்னு கேட்டிருக்கிறார். ஐயா, அந்த ராசி பொருத்தம் என்பதை நம்ம சமசப்தம ராசி என்கின்ற விதத்திலையும் சில பேர் ஏகராசின்ற விஷயத்திலையும் சொல்லுவாங்க. ராசி என்பது ஒரு பொதுவாக நம்முடைய மனசை குறிக்கக்கூடிய அமைப்பு. கணவனும் மனைவியும் எதிரெதிர் நிலைகளை கொண்டவர்கள் என்பதால் சமசப்த ராசிகள் பொருந்தும், நல்ல வேலையா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிலைகள் ஜோதிடத்தில் இருக்கிறது என்கின்ற அமைப்பு உண்மை என்றாலும் கூட அது எல்லாம் ஒரு பொதுவான அமைப்பு தான். அதாவது தனுசு ராசிக்காரர்களுக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கும் ஒத்து போகும், ஒரே ராசியாக இருந்தாலும் ஒத்து போகும் என்கின்ற இருவேறு கருத்துக்கள் இருக்கின்றன. உண்மையில் நம்முடைய இந்த ராசி பொருத்தத்தை விட இரண்டு பேருடைய லக்ன அமைப்புகள் தாங்க மிகப்பெரிய அளவில் சரியாகவே இருக்கும். ராசி என்பது பொதுவானது. ஒரு ராசியில பார்த்தீங்கன்னா அறுபது எழுபது கோடி பேர் இருப்பாங்க. இந்த அறுபது எழுபது கோடி பேரும் அதே மாதிரியான இன்னொரு பொருந்துகின்ற ராசியில கல்யாணம் பண்ணிட்டு நல்லா இருப்பாங்களான்னா நிச்சயமாக சொல்ல முடியாது. நீங்கள் கேட்பது மன பொருத்தமாக இருந்தால் இருவருடைய லக்னமும் ஒரே மாதிரியான நட்பு லக்னங்களாக இருந்து இந்த லக்னங்களை சுபரோ அசுபரோ ஒரே மாதிரியான பார்வை தொடர்புகளை பெற்றிருக்கும் பொழுது ரெண்டு பேருக்கும் ஒத்த சிந்தனைகள் இருக்கும். ஒருத்தர் ஏமாத்துறாரு, ஒருத்தர் வந்து ஏமாத்தவே முடியாத நல்லவர்னா அந்த பொருத்தம் சரியாக வராது. ரெண்டு பேருமே ஒருத்தரை ஏமாத்துவாங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே ஒரு இடத்துல ஒத்து போயிடுவாங்க. ரெண்டு பேருமே நல்லவர்களாக இருப்பது அல்லது இரண்டு பேருமே ஒரு நல்ல எண்ணங்கள் இல்லாதவர்களாக இருப்பது என்பதுதான் உண்மையிலேயே இங்கே பொருத்தமே தவிர ராசி பொருத்தம் என்பது முற்றாக சரியாக அமையாது. இந்த ராசியில் பிறந்தவர்கள் இந்த ராசியை திருமணம் செய்து கொண்டால் நன்றாக இருப்பார்கள் என்பதை நூறு சதவிகிதம் சரியாக சொல்லவே முடியாது. பொதுவான ஒரு அமைப்பாக சொல்லிடலாங்க. ஏன்னா ஜோதிடம் என்பது துல்லியமாக பார்க்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து எங்கேயுமே இருக்காது. இதற்காகத்தான் இருவருடைய ஜாதகங்களை வைத்துக்கொண்டு இவர்களுடைய கேரக்டர் என்கின்ற இவர்களுடைய எண்ண ஓட்டங்கள், மன அமைப்புகள் எப்படி இருக்கும், இவர்களுடைய தசாபுக்திகளின் மூலமாக எதிர்காலம் எப்படிப்பட்ட தன்மையில் இருக்கும், இருவருக்குமே மன ஒற்றுமை ஒரே மாதிரியாக இருக்குமா, அதற்கு பிறகு உடல் பொருத்தம். மன அமைப்புகளை நீங்க ஜோதிடத்துல கண்டிப்பாக பார்த்துடலாம். உடலை பார்த்தவுடன் தெரிகின்ற மாதிரி மனசை பார்த்த உடனே யாருமே கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? அதுக்குத்தான் இறைவன் கொடுத்த ஒரு நல்ல சாஸ்திரமாக இந்த ஜோதிட சாஸ்திரம் இருக்கிறது. ஒருவருடைய லக்னத்தை குரு பார்க்கிறார் என்றால் இவர் எதையும் விட்டு கொடுத்து போவார், கொஞ்சம் பொறுத்து போவார் என்கின்ற அர்த்தம். ஒருவருடைய லக்னத்தை சனி பார்க்கிறார் என்றால் இவர் எதையும் விட்டு கொடுத்து போக மாட்டார், இவர் கொஞ்சம் எதிலும் சுயநலமாக இருப்பார், கொஞ்சம் நயவஞ்சக எண்ணங்கள். அதுக்காக இதை சனி லக்னத்தை தொடர்பு கொள்றவங்க எல்லாருமே இப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது, அதற்கும் விதிமுறைகள் இருக்கின்றன. அதே சனியை குரு பார்த்தாலும் இந்த பலன்கள் மாறும். ஆக ஜோதிட சாஸ்திரம் என்பது மிக நுணுக்கமான விதிகளையும் விதி விலக்குகளையும் அங்கே கொண்டது. பொதுவாக இங்கே நீங்க பார்க்க வேண்டியது என்ன, லக்னம் சுபத்துவமாக இருக்கிறதா லக்னம் பாபத்துவமாக இருக்கிறதா என்பதை பொறுத்து இருவரையும் இணைக்கலாம். ஆனா நீங்க கேட்ட மாதிரி இந்த ராசிக்காரர்கள் இந்த ராசிக்காரர்களை சேர்த்தால் நன்றாக இருப்பார்களா என்றால் நிச்சயமாக அதுக்கு ஒரு பொதுவான பதிலாக தான் சொல்ல முடியுமே தவிர துல்லியமாக சொல்ல முடியாது என்பதுதான் உண்மை. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.